இறைவன்ட்ட திரும்பி செல்லுன்னா புரியுதா? நான் சொர்க்கத்துலேருந்து வந்தோம், திருப்பி சொர்க்கம் போவோம் அப்படி இல்லை. அது இல்லை. சொர்க்கம் இருக்கு, எங்கே இருக்குன்னு யாருக்கா தெரியுமா என்ன? இமயமலை பக்கத்தில் இருக்கா? இல்லை ஐரோப்பாவில் இருக்கா? மத்திய பிரதேசத்தில் இருக்கா என்ன? மத்திய நாடுகளில் இருக்கா என்ன சொர்க்கம்? கடவுள் எங்கும் இருக்கிறாருன்னா அங்கே கடவுள் இருக்கிற இடம் போல சொர்க்கம் தானே. அப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் இருக்கிற இடத்துல சொர்க்கம் இருக்குது தானே இருக்கும் அர்த்தம். கடவுள் இருக்கக்கூடிய இடம் தானே சொர்க்கம். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சொர்க்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ சொர்க்கத்தை விட்டு நீங்கள் விலகி இருக்கீங்களா? அவன் உங்களை விலக்கி வச்சிருக்கானா? சொர்க்கம் ரொம்ப தூரம் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு வா அப்படின்னு இல்லை. நான் தவறு செய்கிறேன், எனக்கு தெரிய மாட்டேங்குது, நல்லது தெரிய மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ நல்லது நான் செய்யும்போது நல்லது எனக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியும். நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கீங்க. இது தற்காலிகமானது. அப்போ கூட இது தற்காலிகமானது. ஏன்னா நீங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா கொடுக்கப்பட்டதுலேருந்து இழந்துட்டோம் நம்ம. ஒரு குழந்தைக்கு எப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களோ, அறிவை கொடுக்குறீங்களோ, அந்த குழந்தை இறை பாக்கியத்திலேருந்து இறங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு வேண்டியது கல்வி. என்ன கல்வி? நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த கல்வி. நீங்கள் அதை விட்டு விலக்கி ஒரு பில்டிங்குள்ள உள்ள கொண்டு போய் சேர்த்துட்டு இப்போ கதை படிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. அது முதல்ல அதை வந்து அறிவை இழந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அறிஞ்சிக்கிறது தான் கல்வி. இன்னொருத்தன் சொல்லிக் கொடுக்கறது, அவன் பார்த்தது அவன் கேட்டது நீங்கள் படிச்சுக்கிறது பேர் கல்வி கிடையாது. ஒவ்வொன்றை பற்றி நீங்கள் அறியணும், அது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக அறியணும். இதுதான் கல்வி. எதை தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அது வாழ்க்கைக்கானதாக, அது கல்வி. நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. நீங்கள் 18 வருஷம் கற்றுக்கிட்டீங்க, என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கற்றுக்கவே இல்லைன்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கோம், அப்படி தான் நம்மளை ஆக்கியிருக்காங்க. இப்போ தெளிவு இறைவனிருந்து வரும்போது நான் என்ன செய்யணும்னு எனக்கு புரியுது. என்ன செய்யணும்னு புரியும் போதே நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்க, வாழ ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதில் கெட்டதை விளக்குறீங்க, நல்லதை செய்கிறீங்க, இறைவனுக்கு பொருத்தமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். என்ன வேலைன்றது இல்லை, எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் அதில் நல்லதை செய்கிறீங்க, கெட்டதை விளக்குறீங்க, அதில் உண்மையாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இறைவனை வழிபடுறீங்கன்னு அர்த்தம்.